قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த மாதத்திலே பல்வேறு கல்லூரிகள், காலேஜுகள், ஸ்கூல்கள் எல்லாம் ஓப்பன் ஆகக்கூடிய ஒரு கல்வி ஆண்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். கல்வி குறித்து, மார்க்க அறிவு குறித்து இப்படியெல்லாம் திருக்குரானிலும் ஹதீசுகளிலும் அதிகமான ஆர்வமூட்டுதல்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். திருக்குரானுடைய முதல் வசனமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படித்தான் பேசுகிறது. இக்ரா, நபியை நீங்கள் ஓதுவீராக. பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், நீங்கள் ஓதுவது எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்களை படைத்த இறைவனின் பெயரை சொல்லி நீங்கள் ஓத வேண்டும். எப்படிப்பட்ட இறைவன்? அல்லாஹ் மனிதனை படைத்ததை பற்றி அதிலே சொல்லுகிறான். அதில் எழுதவும் பேசவும் கற்றுக் கொடுத்த அந்த அல்லாஹுவை அங்கே ஞாபகப்படுத்துகிறான். அல்லாஹ்விற்கு எத்தனையோ பண்புகள் இருக்கிறது. வானத்தை படைத்திருக்கிறான், பூமியை படைத்திருக்கிறான், எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை அல்லாஹ் ஆற்றியிருக்கிறான். ஆனால் பேனாவை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்ததை, மனிதனுக்கு தெளிவாக பேச கற்றுக் கொடுத்ததை தன்னுடைய பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அர் ரஹ்மான் அல்லமல் குரான் ஹலக்கல் இன்சான அல்லமகுல் பயான். அல்லமகுல் பயான் என்றால் தெளிவாக பேசுகிற விஷயத்தை அல்லாஹ் மனிதனுக்கு அவன்தான் கற்றுக் கொடுத்தான். இப்படி திருக்குரான் கல்வி சார்ந்த பல்வேறு விஷயங்களை பேசுகிறது. நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். வல் கலம் என்றால் பேனா, பேனாவின் மீது சத்தியமாக இன்னும் வமா யஸ்துரூன், அந்த பேனா அதை எழுதுகின்ற அந்த ஏடுகள் அதன் வரிகளின் மீது என்று திருக்குரான் அங்கே ஞாபகப்படுத்துகிறது. இதுவெல்லாம் ஒரு கல்வி சார்ந்த விஷயங்களை அல்லாஹ் மையப்படுத்தி பேசுவதிலிருந்தே கல்விக்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் கல்வி சார்ந்த முன்னெடுப்புகள் எவ்வளவு இருக்கிறது? அது மார்க்கம் சார்ந்த அறிவாக இருக்கலாம், உலகியல் அறிவாக இருக்கலாம். கடந்த காலங்களை விட சற்று அதிகப்படியானது ஒரு முயற்சிகளை நாம் பார்க்கிறோம். அது பாராட்டத்தகுந்தது. ஆனால் இன்னும் வளர்ச்சி தேவை என்பதுதான் இன்றைக்கு ஆய்வு அறிக்கைகள் சொல்லுகின்ற ஒரு செய்தி.
இதர எல்லா சமூகங்களை விட முஸ்லிம்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பது சர்ச்சாரிய கமிட்டி சொன்ன செய்தி. பல ஊர்களில் பள்ளிக்கூடத்திற்கே போகாத முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். வட மாநிலங்களில் 1வது படிச்சிருக்கோம், 5வது படிச்சிருக்கோம்னு சொல்றோமே, அதுவும் இல்லை. அவர்களுக்கு ஸ்கூல்னா தெரியாது என்று ஒரு சமூகம் வளர்க்கப்பட்டிருக்கிறது என்றால், படிக்க எழுத கற்று தெரிந்தவர்களில் எண்ணிக்கை இஸ்லாத்து முஸ்லிம்களில் எண்ணிக்கையில் எவ்வளவு என்ற கணக்கெடுப்பும் இன்ன பிற சமூகத்தை விட பின்தங்கி இருக்கிறது. எல்லா வசதிகளும் இருக்கிறது. அவங்க சில பேர் காட்டில் வாழ்றாங்க, காட்டுவாசிகள், நகரங்களே இல்லை, மலைவாழ் மக்கள். அவங்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் கல்வி போய் சேர்ந்திருக்கிறது. நாடில் இருக்கிறார்கள், நகரத்தில் இருக்கிறார்கள், நகரத்தின் மையப்பகுதியில் இருக்கிறார்கள். ஆனால் குலத்தொழிலை மேற்கொள்வதில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் முஸ்லீம். அத்தா என்ன தொழிலோ அதே தொழிலை அடுத்த தலைமுறையும் செய்வது. அவனுக்கு எதுக்கு படிப்பு? அந்த தொழில் கற்றுக்கொண்டால் போதும். இந்த அடிப்படையில் நகரத்தின் மார்பிடங்களில் வசிக்கின்ற முஸ்லிம்கள், நான் சொல்றது மும்பையையும் டெல்லியையும் சொல்லுகின்றேன், இந்தியாவின் இன்ன பிற பெரிய பெரிய மாநிலங்களின் மையப்பகுதியில் வாழ்கிற முஸ்லிம்கள், அங்க கூட அவங்க ஏதோ ஒரு தொழில் என்ற அடிப்படையில் சிந்தனை போயிருக்கிறது ஒழிய படிக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இல்லை என்ற அந்த சர்ச்சாரிய கமிட்டியினுடைய செய்தி இருக்கிறதே, முஸ்லிம்கள் பல ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின், ஞானம் என்பது முஸ்லிம்களின் காணாமல் போன சொத்து. அது எங்க கிடைச்சாலும் நீங்க எடுத்துக்கங்க. கல்வி என்பது முக்கியம். ஒரு முஸ்லீமுடைய ஈமான் கொண்ட பண்புல முக்கியமான அடுத்த செய்தி எதுனா கத்துக்கிறது, தெரிந்து கொள்வது. எனவேதான் திருக்குரானுடைய விரிவுரையாய் இருக்கின்ற, திருக்குரானுக்கு அடுத்து முக்கியமாய் இருக்கின்ற புகாரி முதல்ல ஈமானை பத்தி பேசும், ஈமானுக்கு அப்புறம் இல்மை பத்தி தான் பேசும். ஈமானும் இல்மும் ஒரு மூமினுடைய இரண்டு கண்கள் போல. ஈமான் இருக்கிறது, அந்த ஈமான் இல்மை தேடுகிறது. முஸ்லிம்களின் காணாமல் போன சொத்து இது இல்ம் என்பது. ஐனமா வஜத்தும், நீங்க எங்க நீங்க அதை பெற்றுக்கொண்டாலும் அதை எடுத்துக்கங்க, அதை கத்துக்கங்க, தெரிஞ்சுக்கங்க என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்கள் காணா போட்டிருந்தால் தேடி கண்டுபிடிப்பார்கள், அதை புதைத்து விட்டார்கள் அல்லவா? பல ஆண்டுகள் கல்வி ரீதியான முயற்சிகள் இல்லாமல் போனதே. இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி வந்தபோது முஸ்லிம்கள் ஆங்கில கல்வியை படிக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார்கள். ஆங்கிலம் சார்ந்து இருக்கின்ற, அது போதிக்க அந்த வழியில் கற்றுக் கொடுக்கின்ற சயின்ஸும் வெளியே போயிருச்சு.
ஆங்கிலத்தின் வழியில் நடத்தப்படுகிற அத்தனை துறையிலும் முஸ்லிம்கள் பின்தங்கினார்கள். ஸ்கூல்னாவே ஆங்கிலத்தின் அடிப்படை கொண்டது என்ற அடிப்படை இவர்களுக்கு வந்ததாலோ என்னவோ தெரியவில்லை, பள்ளிக்கூடத்தை முற்றும் முழுவதுமாய் தங்கள் வாழ்க்கையிலிருந்தே ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஸ்கூல் வேணாம், படிப்பு வேண்டாம். ஏன் படிப்பு வேண்டாம்? படிப்பையும் பள்ளிக்கூடங்களையும் முன்னிறுத்தியது தானே பிரிட்டிஷ் ஆட்சி. ஒரு கட்டத்தில் கல்வியை கொடுத்துச்சு இல்லையா? கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் ஓரளவுக்கு எல்லா பக்கட்டும் கல்வி கொண்டு வந்துச்சு. ஆங்கிலேயர் மீது இருந்த கோபத்தில் ஆங்கிலத்தையும் வெறுத்தார்கள், ஆங்கிலேயர்களின் உடையை வெறுத்தார்கள், ஆங்கிலத்தின் கலாச்சாரத்தை வெறுத்தார்கள். அதுவெல்லாம் சரி, ஆனால் கல்வியையும் வெறுத்ததுதான் இஸ்லாமிய சமூகம் கடந்த ஆண்டுகளில் செய்த ஒரு தவறாய்விட்டது. எல்லா சமூகமும் படித்த போது இஸ்லாமிய சமூகம் அதை வேண்டாம் என்று சொன்னது. ஒரு கல்வி சமூகம், கல்வி பாரம்பரியம் இஸ்லாத்தில் இல்லாமல் போனது. பிறகுதான் அலிகர் யூனிவர்சிட்டியை நாம் பார்க்கிறோம், ஆர்வமூட்டப்பட்டது. ஹாஜா மலை, ஹாஜா நம்ம திருச்சியில இருக்கின்ற ஹாஜா மலையில நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரிகள், இப்படி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அந்த வரலாற்றை மாற்றி அமைத்த சில கல்லூரிகளை நீங்கள் பார்க்கலாம். இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த கல்விக்காக வேண்டி அதை முன்னிலைப்படுத்தப்பட்ட அந்த கல்வி ஸ்தாபனங்களாக அவைகள் இருக்கின்றன. எனவே கல்வி சார்ந்த சிந்தனைகள் என்பது இஸ்லாமிய சமூகத்திற்கு தேவை. எட்டாவதோடு நிறுத்துதல் என்பது இப்போது மாறி 12வதை பல ஊர்களில் தொற்றிருக்கிறார்கள். 12கள் இன்றைக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் படிப்பதற்கு ஏதோ ஒரு டிகிரியை பெற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு இந்த சமூகம் மாறி இருக்கிறது. இது காலத்தின் சூழல்களாக இருந்தாலும் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு அது ரொம்ப முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர் முடிந்த நேரத்தில் எல்லாரையும் கைதிகளுக்கு காசு வாங்கி கொண்டு விடுதலை செய்கிறார்கள். சில கைதிகளை அழைத்து போவதற்கு பிணைய தொகை கட்டுவதற்கு அவர்கள் உறவினர்கள் யாருமே இல்லை, யாரும் அவர்களை அழைத்து போகவும் வரவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்களிடமிருந்து எதையாவது கற்றுக்கொண்டு இவர்களை விடுதலை செய்யலாம். பத்ர் போரில் அகப்பட்ட இஸ்லாத்திற்கு எதிராக போராடியவர்களிடம் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? எது தெரியுமோ அதை கற்க வேண்டும். அவர்களுக்கு எழுத்த படிக்க தெரியுமானால் அதை கற்றுக் கொடுக்க சொல்லுங்கள். என்ன அறிவு இருக்கிறது, கணக்கு கணிதம் இருக்கிறது என்றால் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை ரெண்டு பேர் சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுக்க சொல்லுங்க. கற்றுக் கொடுத்துட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த இல்மு கல்வியை எவ்வளவு நுட்பமாக கவனித்திருக்கிறார்கள். எனவே கல்வி சார்ந்த சிந்தனைகளில், ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகளில், அறிவை வளர்க்கிற துறைகளில் நாம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்தி இந்த சமூகத்தினுடைய எல்லா உயர்வுக்குமாக அடித்தளங்களாக அவைகளை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக.